வணக்கம். இப்போது நாம் எடுத்துக்கொள்வது, முன்பு முற்பிறவியின் ரகசியம் சொன்னோம், இப்போது பிரசன்ன ஜோதிடம். இந்த பிரசன்ன ஜோதிடம் என்பது எல்லாருக்குமே அதில் ஆவலாக இருக்கும். ஏன்னா பிரசன்னம் என்பது தோன்றுவது. ஆக எப்படி என்றால் உங்களுக்கு நீங்கள் பார்த்து கடவுள் தோன்றினார் அப்படி என்று, ஆக பிரசன்னம் என்பது தோன்றுவது. நமக்கு அந்த எண்ணத்தில் திடீரென்று ஃப்ளிக்கர் ஆகுது. உடனே நாம் அதை வச்சு ஒரு சார்ட் தயாரித்து அதில் பலன் பார்த்தால் அது கரெக்டாக இருக்கும். அதை தான் ஹொராரரி அஸ்ட்ராலஜி என்று மேலை நாட்டினர் கூறுகின்றனர். அது 99% கரெக்டாக இருக்கும் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். அது உண்மைதான், அது ஒன்றும் எந்தவித மாறுபாடும் இல்லை. அந்த காலத்தில் சோழி இருந்தது. அதனால் அவர்கள் ஒரு பயபக்தியுடன் கடவுள் முன் நின்று அதை சோழியை உருட்டி அதை என்னன்னு ஒன்று ஒன்றுக்கும் லக்னம் தனியாக பிரித்து ராசிக்கு தனியாக எடுத்து அவர்கள் எல்லாத்தையும் பலன் பார்ப்பார்கள். நான் முன்னால் பிரசன்ன ஜோதிட புக்குக்கு போல், ஆனால் பிரசன்ன மார்கா என்ற ஒரு ஜோதிடம் புக்கு இருக்கின்றது. அதில் சில குறிப்புகள் குறிப்பெடுப்பார்கள். அதை நாம் வேணால் உபயோகித்துக் கொள்ளலாம். அதில் என்ன, இந்த பிரசன்ன ஜோதிடம் உங்களுக்கு எதை பற்றி தெரிய விரும்புகிறீர்களோ, அதாவது நீங்கள் சில பேர் சொத்தை பற்றி கேட்கலாம், சில பேர் படிப்பு, சில பேர் திருமணம், இப்படி ஒன்றொன்றை பற்றி அவரவர்கள் விருப்பத்துக்கு ஏற்ப கேட்பார்கள். அப்படி கேட்கும் பொழுது அதை நாம் பூஜை அறையில் ஒரு பயபக்தியுடன் இறைவனை வேண்டிய அந்த எண்ணம் தோன்றுகின்ற அந்த சமயம் அதை நாம் சோழியை உருட்டி அதை கணித்து கொண்டு சார்ட்டு கொண்டு பலன் பார்க்கலாம். அது எந்தெந்த நட்சத்திரத்தில் செய்ய வேண்டும் என்பதை அதில் பிற்பாடு சேர்த்திருக்கின்ற அதை நீங்கள் குறிப்பு எடுத்துக்கொள்ளலாம் அது சொல்லும் பொழுது. ஆக உங்களுக்கு இந்த பிரசன்ன ஜோதிடம் எப்படி பார்க்க வேண்டும் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்றால், பூஜை அறையில் கேள்வி தோன்றிய கணமே நேரத்தை குறித்து கொள்ளுங்கள். பிறகு அமைதியாக ஆற அமர கிழக்கு பக்கம் அமர்ந்து கிழக்கு திசை நோக்கி, அப்போது சோழி உங்களுக்கு அந்த எப்போதும் 12க்கு மேலே இருந்தால் தான் நீங்கள் அதெல்லாம் கண்டுபிடிக்க முடியும் இல்லையா? ஒன்று ஒன்று ராசி அதெல்லாம். அதனால் எபவ் 12 நீங்கள் எடுத்துக்கலாம். அதை எடுத்துக்கிட்டு நீங்கள் போட்டு சோழியை போடும்பொழுது அதில் முதல்ல ஒன்று எடுப்பாங்க, லக்னம்னுவாங்க. அடுத்தது ரெண்டாவது அவங்க பார்க்குறது அவங்க மெத்தட், அதாவது சோழி மெத்தட். அடுத்தது சந்திரன், அடுத்தது சூரியன், அடுத்தது குரு, இப்படி 4 ட்ரிப்பு அவங்க யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் அப்போ நமக்கு அது தேவையில்லை, கம்ப்யூட்டர் இருக்கோ இருக்குது, அடித்தா டக்குன்னு நம்ம சந்திரன், சூரியன், குரு, லக்னம் எல்லாமே நமக்கு அதில் வந்து போகுது. ஆக அந்த காலத்தில் உள்ள ஒரு இதை நம்ம அதை விட்டு குழப்பம் வேணாம். கம்ப்யூட்டர் இருக்கோ இருக்கு, அந்த நிமிஷம் போகிறோம், இறைவன்கிட்ட வேண்டிட்டு ஒரு அருளோட செய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்குறோம். அப்போது அதை அவர்கள் எந்த நாளில் பார்க்க வேண்டும் என்று அதுவும் சொல்லியிருக்கிறார்கள். அதாவது சூரியன் இருக்கும் ராசியும் அதற்கு 4, 7, 10வது ராசியும் அதிமுக ராசி என்று பெயர்.
சூரியன் இருக்கும் ராசியும் அதற்கு 4, 7, 10 கேந்திரத்தில் இருக்கிற ராசி தான் அதிமுக ராசி என்று சொல்கிறார்கள். அடுத்து சூரியன் இருக்கும் ராசிக்கு வலதுபுறம் இருக்கும் ராசி 4, 7, 10 அந்த ராசி ஊர்த்துவமுக ராசி என்று சொல்வார்கள். அடுத்தது சூரியனுக்கு இருக்கும் ராசிக்கு இடதுபுறம் உள்ள ராசி அதை திரியக் முகராசி என்று சொல்லுவார்கள். அந்த 4, 7, 10. ஆக இதில் எதை நாம் தேர்ந்தெடுத்து பார்ப்பது நல்லது அப்படி என்று பார்க்கும் பொழுது அதோமுக நட்சத்திரம் நாளில் பார்ப்பது நல்லது. அதாவது பஞ்சாங்கத்தில் பரணி, கிருத்திகை, ஆயில்யம், மகம், பூரம், விசாகம், மூலம், பூராடம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரங்களில் அதை பார்ப்பது நல்லது. ஏனென்றால் இதை பற்றி பஞ்சாங்கத்தில் என்ன எழுதியிருப்பார்கள் என்றால் சொக்கட்டான், கணக்கு போன்றவற்றிற்கு பெஸ்ட் என்று பஞ்சாங்கத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆக நீங்கள் பிறந்த நட்சத்திரத்திற்கு 3, 5, 7 நட்சத்திரமாக வராமல் பார்த்து நல்ல வேறு நட்சத்திரங்கள் எண்ணிக்கையை எடுத்து அதனை இறைவனை வணங்கி நீங்கள் சார்ட்டு தயாரித்து கொள்ளலாம். அப்படி சார்ட்டு தயாரித்த பிறகு கேள்வி கேட்கப்படும் லக்னம் ஊர்த்துவ முக ராசியானால் அவர் கேட்கும் கேள்விக்கான பலன் முழுமையாக நிறைவேறும். உதாரணம், மீன ராசி ஜாதகம். அவர் சொத்து பற்றி கேள்வி கேட்க விரும்புகிறார் என்போம். அவர் சார்ட்டை செல் வெப்பில் கணித்து கொள்ளலாம். அந்த லக்னம் அன்று சித்திரை மாதம் என்போம். சித்திரையில் சூரியன் மேஷத்தில் இருக்கும். ஆக மேஷத்திலிருந்து 4வது கடகம், 7வது துலாம், 10வது மகரம். அந்த சார்ட்டில் லக்னம் இந்த கடகம், துலாம், மகரம் லக்னமாக அமைந்தால் முழு பலன் தரும், முழுமையாக நிறைவேறும். அவ்விதம் அமைய, அப்படி அமையவில்லை எனில் கேட்கப்படும் கேள்விக்கான பதில் எதிர்மறையாக அமையும். அதாவது பலன் நமக்கு அமையாது. இதைத்தான் அவர்கள் மேலை நாட்டினர் ஹோரா அஸ்ட்ராலஜி என்பர். இந்த 99% கரெக்டாக இருக்கும் என்று அவர்கள் சொல்கிறார்கள். இதில் பியூட்டி என்ன என்று பார்த்தீங்களானால், அதாவது இதோட சிறப்பு அம்சம், நீங்கள் இப்பொழுது ஜாதக அந்த சார்ட்டை பார்க்குறீங்க. லக்னத்துலேருந்து இப்போ சந்திரன் 4வது வீட்டில் இருக்குது, மேஷத்துலேருந்து கடகத்தில் இருக்கிறதா வச்சுக்குவோம். அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா 4 நாள்னா அந்த நீங்கள் எண்ணி எதை பற்றி எண்ணீர்களோ அது நிறைவேறும் அப்படின்னுவாங்க. அடுத்தது என்ன சொல்லுவாங்க, குருவை பார்க்குறோம், அது ஒரு 3வது கட்டத்தில் இருக்குன்னு வைங்க, மேஷத்துலேருந்து மிதுனத்தில். அப்போ 3 வருடத்திற்குள் நீங்கள் எண்ணிய காரியம் கைகூடும் அப்படி என்று சொல்லுவார்கள். அடுத்தது என்ன சொல்லுவார்கள்? சூரியனை பார்ப்பார்கள். உதாரணம், சூரியன் சிம்மத்தில் இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம் லக்னத்திலிருந்து. அப்போ இன்னும் 5 மாதத்தில் நிறைவேறும். ஆக உங்களுக்கு 3 வருடம் 4 நாள் 5 வருடத்தில் நிறைவேறும் என்று சொல்லிவிடுவார்கள். ஆனால் இந்த கணக்கை நீங்கள் இதன் பிறகு உங்கள் ஜாதக தசாபுத்தி சார்ட்டில் பார்த்து நீங்கள் பழையபடி தட்டி உங்கள் தசாபுத்தி சார்ட்டை பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த நேரம் நீங்கள் ஒரு வீட்டிற்கு குடி புகுவதோ இல்லை ஒரு மண் வாங்குவதோ அமையும். ஆக மேலை நாட்டினர் சொல்வது சால சிறந்தது, உண்மை அனுபவித்து எழுதியிருக்கிறார்கள். ஹொராரி சார்ட்டை வந்து வெரி பெஸ்ட். நாம் என்ன நினைக்கிறோம்னா அது இறைவனோட வேண்டி செய்கிறாங்க, அது அவங்க தான் செய்யணும்னு நினைக்கிறோம். அப்படி இல்லை, நாமளும் கடவுளை வேண்டி. அப்போ அந்த காலத்தில் சோழி இருந்தது, அவ்வளோ டெவலப்டாக இல்லை, ஒரு பயபக்தியோடு செஞ்சாங்க. நாம் இப்போ கம்ப்யூட்டர் இருக்குது, அதனால் நாம் அந்த கம்ப்யூட்டரை நாம் அழகாக கணித்து எது எது இருக்கிறது என்று இதை நீங்கள் எந்த கேள்விக்கு வேணாலும் யூஸ் பண்ணிடலாம். Whatever it may be, the question may be. ஒரு வாகனம் வாங்கவோ இல்லை இது என்னென்ன வாங்கணுமோ, சப்போஸ் ஒரு வேலை கிடைக்குமா என்ன ஏது இதெல்லாம். ஆனால் it should be genuine. அது வந்து நம்ம இயற்கை ஏன் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள் என்றால், உங்கள் எண்ணமே மற்ற கிரகங்களால் ஆட்டுவிக்கப்படுகின்றது. உங்களுக்கு அந்த எண்ணம் வர வேண்டும் என்றால் ஏதோ ஒரு கிரகம் அதுக்கு காரணமாக இருக்கணும். இல்லாட்டி நீங்கள் அதை திங்க் பண்ண முடியாது. எண்ணம் என்பது 11ஆம் இடத்தில் லக்னத்திலிருந்து அந்த இடம்தான் எண்ணத்தை குறிக்கும். உங்களுக்கு அந்த எண்ணம் வருகிறது என்றால் அது இயற்கையாகவே வந்தது, நீங்களாம் செட்டப் பண்ணியோ இல்லை திங்க் பண்ணியோ செய்யலை. ஆக அதனால்தான் உங்களுக்கு இந்த கிரகங்கள் வந்து அதோட கோயின்சைட் ஆகுது. உங்கள் திசையை பொறுத்து நீங்கள் பார்க்குற டயத்தில் பார்த்தா அதே மாதிரி அந்த பர்டிகுலர் பீரியடில் தான் நமக்கு அந்த நிகழ்வு நடக்குது. ஆக இதற்கும் அதற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. பிரசன்ன ஜோதிடத்திற்கும் நமது சார்ட்டுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. அதனால தான் அவர்கள் மேலை நாட்டினர் சொல்கிறார்கள் 90% அது கரெக்டாக இருக்கும் என்று. வணக்கம். உங்களுக்கு நன்றி. உங்கள் விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன. அடுத்த பார்ட்டில் இதை மேலும் படிப்போம்.